நண்பர்களுக்கு வணக்கம். மேசராசி அன்பர்களுக்கு அதாவது இந்த புரட்டாசி மாதம் ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன பலன் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே ராசி பலன் அப்படின்னாவே பொதுவானது தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். எல்லாருக்கும் அது பொருந்தாதுங்கிறது தான் உண்மை. ஆக ராசி பலனை பார்த்து இப்போ எல்லாருமே அதை விரும்புகிறீங்கிறதுனால வந்து நம்ம மாதம் மாதம் தினமும் போடணுங்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் வேலைப்பளு இருக்கிறதுனால தினமும் போட முடியாது தினப்பலன். அதனால் மாதம் ஒரு தரம் போடலாங்கிற ஒரு முடிவில் முடிவெடுத்து இந்த சேனலில் நாம் ராசி பலனை பற்றி பார்த்துட்ருக்குறோம், சொல்லிகிட்டு இருக்கிறோம். பொதுவாக ராசி பலன் அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான். நம்ம ராசிக்கு என்ன சொல்ல போகிறாங்க, அடுத்து என்ன நடக்க போகுது, நாம் என்ன ஆகவும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்குறவங்க நிறையா இருக்கிறாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுமே எல்லா ரா எல்லாத்தையுமே ராசி பலன் எதிர்பார்க்குற லெவலில் தான் இப்போ நீங்கள் இருக்கிறீங்கிறது தான் உண்மை. பொதுவாக ஒரு வீட்டில் ஒரு ஆள் மட்டும் இல்லை, ஒரு வீட்டில் குறைஞ்சது மூணு பேர் நாலு பேர் நாலு ராசியில் இருப்பீங்கிறது தான். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்ன நடக்கும், நாம் என்ன மனநிலை இருப்போம் அப்படிங்கிறதான் யோசிக்கிறீங்க எல்லாருமே. பொதுவாகவே கிரகங்கள் மனசை ஆளுமை செய்யும் அப்படின்னு சொல்கிறோம். சந்திரன்கிறது தான் மனம். மனம் எப்போ வந்து தடுமாறும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. மனசு எல்லா நேரத்துலையுமே சந்தோஷமாக நம்ம மனசை வச்சுக்கிட்டு இருக்கிறோமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. சந்தோஷங்கிறது எப்போ, துக்கங்கிறது எப்போ, என்ன மனிதனுக்கு நிரந்தரமான ஒரு ஆரோக்கியங்கிறது எப்போ, இதெல்லாம் மனிதனுக்கு வரக்கூடியது போகக்கூடியது அப்படிங்கிறதான் உண்மை. அந்த அமைப்பில் எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு மனிதனும் எல்லா விதமான துயரங்களையும் நன்மைகளையும் சந்தோஷங்களையும் அனுபவிக்கிறாங்கிறதான். அதில் ச ஜாஸ்தி ஒவ்வொருத்தரும் ரொம்ப துயரத்தை அனுபவித்து கஷ்டப்பட்டு மேலே வரும்போது நமக்கு எப்பயுமே மாற்றம் வராதா, நல்லது வராதா அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் ஒரு பாதி வயதை தாண்டுற வரைக்குமே ராசி பலன் பார்த்தவங்களும் உண்டு. ஏன் அப்படின்னா இதுலையாவது ஏதாவது சொல்லுவாங்களா அப்படிங்கிறது தான் அந்த சலிச்சு போனவர்கள், களைத்து போனவர்கள்னு நான் சொல்லுவேன். இதை வாழ்க்கையில் களைச்சி போனவன் சலிச்சு போவன் என்ன, வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எந்த ஒரு மாற்றமும் இல்லாத இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாமே பெரும்பாலும் இதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மாற்றங்கிறது மனம் மனதை பொறுத்தது. உங்கள் மனம் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குதோ, எந்த அளவுக்கு உங்கள் மனம் சுறுசுறுப்பாக இருக்குதோ, ஆக்டிவாக இருக்குதோ, அதை வச்சு தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கும் அமைப்பில் இப்போ நம்ம முத முதல்ல நம்ம பார்க்குறோம் மேஷராசி பற்றி பார்க்கலாம். மேஷராசி என்ன சொல்லுது? ஒவ்வொரு மேஷராசியில் குறைஞ்சது ஒரு கோடி பேர் இருக்கிறீங்க, இல்லை பத்து கோடி பேர் இருக்கிறீங்க, எத்தனை கோடி பேர் இருந்தாலும் எல்லாருக்கும் ராசி பலன் பொருந்தாதுங்கிறத நான் மறைமுகமாக இதை அங்கே சொல்ல விரும்புகிறேன். அப்படிங்கிற பட்சத்தில் மேஷராசி என்ன பலனை தரப்போகுது? மேஷத்துக்கு ரெண்டுல, ராசிக்கு ரெண்டுல இன்னைக்கு குரு இருக்கார், ராசிக்கு ரெண்டுல இன்னைக்கு செவ்வாய் இருக்கார், ராசி நாதனும் கூடிய இருக்கார். குரு இருக்கார், செவ்வாய் இருக்கார், சுக்கிரங்கிறார், சனிக்கிறார். இதெல்லாம் நீங்க சொல்றீங்களே என்ன நடக்கும்? உங்களுக்கு எதிர்பார்ப்பே நான் என்ன நடக்கும்னு சொல்றது தான். கிரகங்கள் எங்கே இருந்துட்டு போகுது. சரி ரைட்டு, ரெண்டாம் இடத்தோட குரு தொடர்பு கொள்ளும்போது குரு வளையம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இன்னொரு சுபருடைய வீட்டில் தான் குரு இருக்கார். ராசிக்கு உங்க ராசிக்கு பாக்கியாதிபதி அப்படின்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அவர். பாக்கியம் என்பது என்ன? ஒரு மனிதனுக்கு தேவையானது நல்ல காரியங்கள். பாக்கியம்ங்கிறது என்ன? கல்வி பாக்கியம். அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி பாக்கியம் கிடைக்கும். நாலு வயசு பிள்ளைங்க பாக்கியம் கிடைக்கும்னா படிப்பு வேணும்னா அது ஏதாவது கேட்குமா நம்மள?
எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், மைனர் செயின் வேணும்னா கேட்க நாலு வயசு குழந்தை. நாலு வயசு குழந்தை மேசராசியில் இருக்குது. மேசராசியில் இருக்கிற குழந்தைக்கு நாலு வயசுக்கு என்ன தெரியும்? அதுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்கிற அமைப்பில் நீங்கள் இருப்பீங்க. அதனால தான் பருவ வயது வ வர்ற வரைக்குமே எந்த ஒரு ஜாதகமும், சின்ன குழந்தைங்க ஜாதகம், அவங்க மனம் இயங்காது. அவங்க மனதிற்கு பதிலாக உங்களுடைய மனம் ஆளுமை செய்யும். அந்த இடத்துல நீங்கள் அதுக்கு என்ன வேணும் என்ன தேவைங்கிறத நீங்கள் யோசித்து அதை பார்த்து அதனுடைய தேவையை உணர்ந்து நீங்கள் செய்யக்கூடியவங்கன்னு நான் சொல்ல வரேன். அது நாலு வயசு குழந்தையா இருந்தாலுமே சரி, நீங்கள் தான் அதுக்கு ஆளுமை, நீங்கள் தான் அதுக்கு என்ன தேவைங்கிறத உணர்ந்து அதுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பீங்க. அதனால் ஒவ்வொரு வயசுக்கு தகுந்தாற் போல தான் அது ஜாதகமாக இருக்கட்டும், ராசி பலனாக இருக்கட்டும், என்ன மற்ற கிரகத்தினுடைய திசாயா திசையாக இருக்கட்டும் செயல்படும். வயதுக்கு தகுந்தாற் போல் பலன். அப்போ நாலு அஞ்சு வயசில் இருக்கிறது விடுங்க. அப்போ பருவ வயசில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது நான் சொல்கிறது பதினஞ்சு வயசு இருபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன தேவைப்படும்? கல்வி தேவைப்படும். அவங்களுக்கு கல்வி தான் மிக முக்கியம். அவங்க கல்வியை பூர்த்தி செய்யக்கூடிய நிலைமையில அப்பா அம்மா இருக்கணும் இல்லையா? சின்ன வயசு பிள்ளைங்களா இருந்தால் பெரியவங்க மேசராசியாக இருந்துச்சுன்னா அவங்கள அதை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கணும். அப்போ அந்த அமைப்பெல்லாம் இப்போதைக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பாக்கியாதிபதி ரெண்டில் குருவோடு இணைந்து, குருவின் அவருடைய நண்பரான குருவோடு இணைந்து இயற்கை சுவர் வீட்டில் இருக்கிறதுனால பணம் பொருளாதாரத்தில் மேன்மை இருக்கும். தகப்பனாருடைய தொழில் நன்றாக இருக்கும். இந்த ராசிக்காரருடைய தொழில் நன்றாக இருக்கும். குழந்தைகளை உங்களுக்கு என்ன தேவையோ, தேவைங்கிறது என்ன பாக்கியம், அவங்களுக்கு என்ன நீங்கள் அவங்க முன்னேற்றத்துக்கு உண்டான வேலையை செய்யணும், தொழில் அவங்களுக்கு வருமானத்தை செஞ்சு அவங்களுக்கு படிக்க வைக்கணுமோ அத்தனையும் உங்களால் செலவு செய்து படிக்க வைக்க முடியும். அப்போ அந்த இருபது வயசு உள்ளவர்கள் படிப்பில் கவனம் சேர்த்தி படிப்பு மூலியமாக வேறு ஒரு வேலையவோ தொழிலையோ தேடக்கூடிய வயசில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி மேசராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வருமானங்கள் பெருகக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கண்டிப்பாக உண்டு. குரு ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு அப்படின்னு வச்சுக்கோங்க, வேலையில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ ஒரு வருமானத்து மேலே ஒரு பெரிய வருமானத்தில் இருப்பீங்க, ஒரு பெரிய பதவி உயர்வு, ப்ரொமோஷன், அதாவது சம்பள உயர்வு, பதவி உயர்வுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த பதவி உயர்வு சம்பள உயர்வை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஒரு பருவ வயசுல முப்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அந்த பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். அப்போ குருவால் இப்போ உங்களுக்கு குருவோட லக்னாதிபதி இந்த ராசியாதிபதி குருவோட இணைஞ்சு நிற்கிறார் அப்படிங்கிறதுனால, குருங்கிறது யாரு? பெரியவங்களா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குரு குழந்தைகள்னு சொல்லுவோம். சிறியவர்களாக இருந்துச்சுன்னா அந்த பாவகம் ஒன்பதாம் பாவகாதிபதியோடு இணையிறதுனால தகப்பனாரை நீங்கள் செல்வாக்காக வச்சிருப்பீங்க. தகப்பனாருக்கு தேவையானதை உங்களால் செய்ய முடியும். தகப்பனாரும் அப்பனும் த தகப்பனாரும் குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷமாக அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ செயல்படுங்கிறது தான் இங்கே உண்மை. அப்போது உங்களுக்கு அவங்க தகப்பனாரால் ஆதாயம் இளம் வயசினராக இருந்தால், இப்போ கொஞ்சம் நாற்பது வயசை கடந்தவங்களா இருந்துச்சுன்னா உங்களால் தகப்பனுக்கு ஆதாயம். தகப்பன் சொல்கிற வழியில் தகப்பன் என்ன ஐடியா கொடுக்குறாரு, ஐடியா என்ன என்ன தம்பி இந்த இடத்த வாங்கலாம், இந்த வீட்டை கட்டலாம், என்ன மேற்கொண்டு ஒரு சுபகாரிய சுப செலவுகள் கடுமையாக காத்துட்டு இருக்குது, ஒரு தொழில் இந்த மாதிரி ஒரு தொழிலை பண்ணலாம், இந்த தொழிலில் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் சிந்தனையும் ஒரு ஒரு ஐடியான்னு சொல்லக்கூடிய, அதாவது குரு வந்து ஆலோசனை கிரகம், ஆலோசனையை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் அப்பா இருந்து அப்பாவுடைய ஆலோசனையை கேட்டு ஒரு மிகப்பெரிய தொழிலை ஆரம்பித்து அந்த தொழிலில் மிகவும் ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உண்டு. புதுசாக நீங்கள் ஒரு மூணு வகையான பிஸ்னஸ் செலக்ட் பண்ணுவீங்க, அதில் ஒன்று கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்கிறது தான் உண்மை. அப்போ தொழில் மனுஷனுக்கு வேணும் இல்லையா, வருமானம் வேணும். தொழில் தொழில் இருந்தால் வருமானம், வருமானம் இருந்தால் தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். குடும்பங்கிறது எல்லாத்தையும் அனைத்தும் ஒன்றுபட்டது தான். குடும்பங்கிறது என்ன, மனைவி, மகள், மகள் என்ன சகோதரன் சகோதரி, இது எல்லாமே குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்டது தான். சரி, இப்போ குரு செவ்வாயோட என்னது, மனைவியாக இருந்தாலும் நல்லா நீங்கள் இருப்பீங்க, அந்யோன்யமாக இருப்பீங்க. கணவனாக இருந்தாலும் அந்யோன்யமாக இருப்பீங்க. குழந்தைகளாக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக வச்சுருப்பீங்க. கூட பிறந்த சகோதரனாக இருந்தாலும் சகோதரன் சகோதரிகளாக அவங்களால் உங்களுக்கு பண உதவி முதல் கொண்டது கிடைக்கும். அவங்களால் நீங்கள் வந்து வரவு செலவு கூடுதலாக ஆக்கி தொழிலை முன்னேற்றத்தை கொண்டு போயிட்டு இருப்பீங்க. ஒரு புதிய முதலீடு ஆரம்பித்து அதை முன்னேற்றமான ஒரு பாதையில் போயிட்டு இருப்பீங்க. மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு எந்த திசை நடந்தாலும் சரி, மேஷராசி அன்பர்களுக்கு என்ன சொல்லி சொல்கிறேன், ஒருவேளை சனி திசை நடக்குது, உழைப்பால் தூர இடங்கள்ல வேலையில் இருப்பீங்கன்னு சொல்லுவேன். சனி திசை நடந்தால் மேஷராசிக்கு பதினொன்றாம் அதிபதி இல்லையா, அவர் வந்து சனி பாவகிரகமாக இருந்தாலும் கூட அவர் பதினொன்றில் இருக்கும்போது நல்ல பலனை செய்வார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஆக பாதிக்கப்படுறவங்களும் இருக்கிறாங்களே சார், நீங்கள் ஒன்றும் நல்லதாகவே சொல்லிட்டு வர்றீங்க, யாருக்கும் கெடுதலே இந்த ராசிக்கு நடக்கலையா? நடக்குது. எப்போ நடக்கும்? இந்த ராசிக்கு மூன்று ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் திசை நடந்தால் இருக்கும். அந்த புதன் பாவத்துவமாக இருக்கும்போது கண்டிப்பாக கெடுதல் உண்டு. என்ன கெடுதல் உண்டு? நோய் வந்திருக்கும், அதுக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்ணி கடன் வந்திருக்கும். கடனும் நோயும் கொடுக்குறவர் தானே ஆறாம் அதிபதி. அப்போ அந்த புதன் அமைப்பில் அது செய்யும். அப்போ நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா தசாபுத்தியின் அடிப்படையில். சின்ன குழந்தையா இருந்தாலும் புதன் புத்தினா புதன் திசை புதன் புத்தின்னா நோயை கொடுத்துரும். அதுக்குண்டான செலவு நீங்கள் தான் பண்ணி ஆகணும். பெரியவங்களாக இருந்தாலும் நோயை கொடுக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன இருபது வயசு பையனாக இருந்தால் கடனை கொடுத்தோம், இருபத்தஞ்சி முப்பது வயசு பையனாக இருந்தால் கண்டிப்பாக கடனை கொடுக்கும், நோயை கொடுக்கும், கடனை கொடுக்கும், செலவு கொடுக்குங்கிறது ஆறாம் அதிபதியினுடைய அமைப்பு. அப்போ இந்த ராசிக்கு சுபர ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய குருவோ செவ்வாயோ இந்த அமைப்பில் வந்தீங்களே கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதில் ச மேஷ மேஷராசி மேஷராசிக்கு வந்து புதன் தான் பாதிக்கப்படுவாரே தவிர மற்ற திசைகள் அந்த அளவுக்கு கடுமையான பாவ அமைப்பாங்க தர்றதில்லை. ஆக எல்லாருமே எதிர்பார்க்கறது ஒரு வேலை, எல்லாருமே எதிர்பார்க்கறது ஒரு நல்ல வருமானம், எல்லாமே எதிர்பார்க்கறது சொந்த வீடு, எல்லாமே எதிர்பார்க்கறது சொந்த வீடு, வேலை, வருமானம், வண்டி, வாகனம், இது எல்லாமே இன்னைய காலகட்டத்தில் இன்னைய காலகட்டங்கும் போது இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த இருபது முப்பது வருஷத்து வாழ்க்கையில் இது எல்லாமே அத்தியாவசியமாயிடுச்சு. நகை கண்டிப்பாக வேணும், ஒரு வீட்டுன்னா வீடு வீடு கண்டிப்பாக அது பெரிய வீடாக வேணும், மெத்த வீடாக வேணும், வாகனம் வேணும், என்ன அதில் தான் போகணும். டூ வீலராவது இல்லாத வீடுகள் கிடையாது. அப்படிங்கும்போது இன்றைக்கி சாதாரணமாக அது நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா சந்தோஷப்படுற விஷயம்தான். இவ்வளவும் நடக்குது சார், எனக்கு எல்லாமே இருக்குது, வீடு இருக்குது, வாகனம் இருக்குது, நகை நட்டு இருக்குது, ஆனால் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலையே. ரெண்டு பிள்ளைங்க இருக்குது சார், முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு ஆகி போச்சு, கல்யாணம் ஆகலை. எதனால் கல்யாணம் ஆகலை? அதுதானே கேள்வி. ஒரு மாதமாக நடந்துகிட்டு இருக்கிற பலன் நீங்கள் கடுமையான முயற்சி பண்ணி கூட பொண்ணாக இருந்தால் பையன், பொண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை கிடைக்கல, மாப்பிள்ளையாக இருந்தால் பொண்ணு கிடைக்கல. இந்த அமைப்பில் அங்கே போய்கிட்டு இருக்கோம். அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. மனிதனுக்கு மிகப்பெரிய ஆசை ஒன்று இருக்குங்க. ஆசையை தூண்டக்கூடிய ஒரு கிரகங்கள்னு ஒன்று இருக்குது. அதனால் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கலை, கல்யாணம் நடக்கலை, இது எல்லாமே ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா சுக்கிரனும் கெட்டு ச அந்த ஏழாம் அதிபதியும் கெட்டு பாவத்துவம் ஆகிற நிலையில் உங்களுக்கு வந்து கல்யாண தடை அங்கே ஏற்படுது. எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு வந்து இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக இருந்து இப்போ தான் அது விலகுறாரு. விலகினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து விலகுவார். அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்குற இந்த திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். நன்றி, வணக்கம்.